அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இஜ்தனிபு கசீரம் மினல்லன், அதிகமான யூகங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். இன்ன பாலல்லன் இஸ்முன், ஏனென்றால் சில யூகங்கள் பாவங்களாக மாறிவிடுகிறது. வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேசாதீர்கள். அயுஹிப்ப அஹதுக்கும் ஐயாக்குல லஹ்ம அஹீஹி மைத்தா, செத்து போன உன்னுடைய சகோதரனின் கறியை திங்க நீ விரும்புவாயா? ஃபகரிஹ்துமூஹு, அதை நீங்கள் வெறுப்பீர்கள். ஒத்தகுல்லா, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. இந்த பாவத்தை விட்டு இன்னைக்கு எத்தனை பேருங்க விலகி இருக்கிறோம்? எப்படி இறைவன் கண்டிக்கிறான்? அடுத்தவனுடைய குறைய பேசாத, அப்படி பேசினால் உன் சகோதரனுடைய மாமிசத்தை திங்கிறதுக்கு சமம். பிதஅத்தை அல்லாஹ் இப்படி கண்டிக்கல. அடுத்தவனுடைய குறையை பேசி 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 நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோமே, நம்மை பார்த்து இறைவன் சொல்லுகிறான், உன்னுடைய சகோதரனுடைய கறியை திங்கிறதுக்கு சமம். விலக மாட்டியா? இந்த பாவத்தை விட்டு மீள மாட்டியா என்று நம்மை பார்த்து கேட்கிறானே, மீண்டிருக்கிறோமா? சர்வ சாதாரணமாக அடுத்தவனுடைய குறையை பேசி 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 இன்னைக்கு நேரத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கோமே.